எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா கருட புராணத்திலிருந்து தான். அதுல கருட புராணம்ங்கிறது நம்ம ஹிந்து தர்ம சாஸ்திரப்படி ஒரு மனுஷன் நல்லா உலகத்தில் இருக்கும்போது மற்றவங்களுக்கு தன்னாலான உதவிகளை செஞ்சு வாழ்க்கையை நடத்தணும், எந்த தீங்கும் இல்லாம பற்றற்று வாழணும் அப்படிங்கிறது சொல்றது அந்த கருட புராணம். நாம இந்த லோகத்துல பூலோகத்துல நம்ம எப்படியெல்லாம் இருந்தோமோ அதற்கு தக்க மாதிரி நம்மளுடைய அடுத்த ஜென்மாவோ இல்லை ஸ்வர்க்கமோ நரகமோ என்னங்கிறது தீர்மானிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம கருட புராணம் சொல்லுதுங்க. அதுல இருந்தா நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பார்க்க போறோம். இப்போ நமக்கு சுத்துமே நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். ஆஹ் பிச்சைக்காரங்க, பெக்கர்ஸ்ன்னு சொல்றோம்ல, அதாவது ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஆனா அவங்க வாழ்க்கையில முன்னேற்றமே இருக்காது, அந்த வறுமையில சிக்கி தவிப்பாங்க இல்லைங்களா? ஆஹ் கர்மா, நம்மளுடைய கர்மா என்னவா இருந்தால் இப்படி இருக்கும் அப்படின்னாங்கன்னா, இப்படி பிறவி எடுக்கிறதுக்கு அவங்க பூர்வ ஜென்மால மற்றவங்க சொத்தை அபகரிச்சோ இல்ல மற்றவங்களை ஏமாத்தி ஒரு வாழ்க்கை நடத்தி இருந்தால் மட்டும்தான் இந்த ஜென்மத்துல இப்படி பிச்சைக்காரனாவோ இல்ல ஆஹ் வறுமையின் கொடுமையில தவிக்கிறதாங்களாவோ இருக்க முடியும் அப்படிங்கிறது கருட புராணம் சொல்லுதுங்க. விருந்தினரை, இப்ப நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்கள வெளியே காக்க வச்சுட்டு தான் மட்டும் சாப்பிட்றது, மற்றவங்களுக்கு கொடுக்காம, அதாவது பகிர்ந்து உண்ணாம இருக்கிறது, அப்படி இருக்கிறவன் காகமாக பிறப்பான். ஒருவேளை சோத்துக்காக அங்கும் இங்கும் அலைஞ்சு அலைஞ்சு திரியுவான், எங்காவது சோறு கிடைக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பான் அப்படிங்கிறது இந்த காக ஜென்மா, அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த தர்மம்ங்க. மற்றவங்க வாழ்க்கையை பார்த்து பொறாமையா இருக்கிறது, அதையே எண்ணி எண்ணி அவங்க நல்லா இருக்காங்களே அப்படிங்கிறத பார்த்து நம்ம மனசுக்குள்ளேயே புழுங்கிறது, அப்புறம் வாழ்க்கைய அவங்க வாழ்க்கைக்குள்ள புகுந்து அந்த வாழ்க்கையை கெடுக்கிறது, குடும்பங்களை பிரிக்கிறது, அண்ணன் தம்பிங்களை ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பிரிக்கிறது, இப்படியா இருக்கிறவங்க, சதி வேலை செய்யறவங்க, இவங்க எல்லாருமே அடுத்த பிறவியில குரங்காகவும் நாயாகவும் பிறப்பாங்க அப்படிங்கிறது கருட புராணம் சொல்ற ஒரு பேர் உண்மை. பெத்த தாயையே பழிப்பாங்க பாத்தீங்களா? அது மாதிரி பிற பெண்கள் மீது பழி சொல்லு, அவ சரியில்லை அப்படின்னு ஏதோ தம்ம பக்கத்துல இருந்து பார்த்தவங்கள மாதிரி மற்ற பெண்களை பத்தி ஒழுக்க கேடா பேசுறதும், ஒழுங்கா வாழ்றவங்கள கேலி செய்யறதும், பழி சொல்றதும், மற்றவங்க வீட்டுக்கு தீ தீ வச்சுட்டு ஒண்ணுமே தெரியாதவன மாதிரி தீ அணைக்கிறதுக்கு பார்ப்பாங்க இல்லைங்களா, நடிக்கிறவன், அவங்க எல்லாருமே அடுத்த பிறையில வாய் பேச முடியாத ஊமையாக பிறப்பாங்க அப்படிங்கிறது உறுதி அப்படி இது அப்படின்னு சொல்றாங்க கருட புராணம். பொய் சாட்சி சொல்றது, இப்ப கோர்ட்ல எல்லாம் நடக்கும் இல்லைங்களா, பொய் சாட்சி சொல்றது, கோயில் சொத்தை திருடுறது, அதே மாதிரி பிறரது சொத்தை கொள்ளையடிக்கிறவங்க இவங்க எல்லாமே அடுத்த ஜென்மால உடும்பு, உடும்பு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதாவது பிடித்த ஒரு கொம்பை விடவே விடாது, அந்த மாதிரி உடும்பாகத்தான் பிறந்து காட்டில் வசிப்பான் அப்படிங்கிறது Garuda puranam. அதே மாதிரிங்க மக்களுக்கெல்லாம் பயன்படுற மாதிரி இருக்கிற நீர்நிலைகள் இருக்கு இல்லைங்களா, கிணறு, குளம், இதெல்லாம் தூர் தூர்ப்பவன், அதாவது குப்பையை கொண்டு வந்து கொட்டுறது, அது மண்ணை மண்ணை போட்டு நிரப்புறது, மற்றவங்க தண்ணி எடுக்க விடாம பண்றது, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே மீனாக பிறப்பான் அப்படிங்கிறது Garuda puranam. அடுத்ததுங்க, பிறருக்கு விஷம் கொடுத்து கொன் கொல்றவன் கொன்னு இருந்தாங்கன்னா, கொலைகாரனா இருந்தாங்கன்னா அடுத்த பிரிவுல பாம்பாகத்தான் பிறப்பான். அதாவது விஷம்ங்கிறது பாம்புல இருந்து வந்ததுனால இவன் அடுத்த பிரிவுல பாம்பாக தான் பிறப்பான் அப்படிங்கிறதுங்க Garuda puranam. அதே மாதிரிங்க இப்ப மற்ற மனுஷங்க கூட சேர்ந்து வாழாம ஒருத்தங்களை பார்த்தாலே வெறுக்கிறது, எரிச்சல் படுறது, ஆத்திரப்படுறது, அந்த மாதிரி ஒரு சோஷியல் பிஹேவியர் இல்லாம மற்றவங்களை துன்புறுத்திட்டே இருந்தாங்கன்னா அவங்க அடுத்த பிறவியில ஆந்தையா இருந்து மனுஷங்க நடமாட்டமே இல்லாத காட்டுல தான் வசிக்கணும் அப்படிங்கிறது Garuda puranam சொல்லும் தத்துவம். மற்றவங்களை ஏமாத்தி பிழைச்சு வாழ்றவன் நரியாகவும் எருதாகவும் பிறப்பான் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தன்னுடைய செயல் மூலமா ஒரு பெண்ணோட சாவுக்கு காரணமா இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்க மறுஜென்மத்துல பைத்தியமாக பிறந்து தெரு தெருவா அலைவான். நம்மளுடைய புராணங்களும் இதிகாசங்களும் ஒரு மனிதன் எப்படி வாழணும், வாழ்ந்தால் எப்படி நல்லது, அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தால் அதுலேயும் எப்படி நல்லா இருக்கலாம்ங்கிறது எவ்வளவு ஒரு அழகா நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க இல்லைங்களா? இதெல்லாம் மற்ற எந்த சமூகத்திலையும் இருக்குமாங்கிறது டவுட்டு தான் நினைக்கிறேன். ஆனா நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த பொக்கிஷம் அறிவுங்களை நம்ம கண்டிப்பா அதை பயன்படுத்தணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் இல்லைங்களா? ஓகேங்க, பை, thank you.